தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சரவையில் உள்ள எட்டப்பன்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக அமைச்சரவையில் உள்ள எட்டப்பன்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எட்டப்பன் வேலை என்று சொல்வார்கள். எட்டப்பன் என்ற பெயர் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்திலிருந்து வருகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கர் காலத்துக்கு ஆட்சிக்கு பின்பாக, திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்பாக வரி வசூலிக்கப்பட்ட படுவதற்காக நியமிக்கப்பட்ட பாளையக்காரர்கள். அவர் மன்னர் கிடையாது, பாளையக்காரர்கள். ஆங்கிலேய அரசுக்கு விவசாயிகளிடமிருந்து கட்டாயமாக வரி வசூல் பண்ணி ஆங்கிலேய அரசுக்கு கப்பம் கட்டி வந்த கட்டபொம்மன் ஒரு காலகட்டத்தில் கட்ட முடியாத காரணத்தினால் ஆங்கிலேய அரசின் பகையை சம்பாதித்தார். அப்பொழுது அருகில் உள்ள பாளையக்காரரான எட்டப்பன் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி காட்டி கொடுத்தார் என்று சொல்லலாம். ஆங்கிலேய அரசிடம் சொல்லி சலுகைகளை பெற்றார். அந்த சம்பவத்துக்கு பிறகு எட்டப்பன் என்ற பெயர் பிரபலமானது. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவர், போட்டு கொடுத்தவர். அதனால் எட்டப்பன் மிகவும் பிரபலமானார் வரலாற்றில். தற்பொழுது அரசியலிலும் இந்த எட்டப்பன் என்ற பெயர் பிரபலமாக உள்ளது. திமுக அமைச்சரவையில் கூட ஒரு சில எட்டப்பன்கள் உள்ளார்கள் என்று நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி கூறினார். திமுக கட்சியில் உழைப்பவர்களுக்கு பதவி கிடையாது, வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு தான் பதவி வழங்கப்படுகிறது, திமுகவில் தொண்டர்களுக்கு மரியாதை கிடையாது என்று சராமரியாக குற்றம் சாட்டினார். அப்பொழுது திமுக அமைச்சரவையில் சில எட்டப்பன்கள் உள்ளார்கள் என்று அவர்களுடைய பெயர்களை சொன்னார். அவர்கள் அதிமுகவில் இருந்தவர்கள், பதவிக்கு ஆசைப்பட்டு திமுகவில் சேர்ந்து எட்டப்பன் வேலை பார்க்கிறார்கள் என்று சராமரியாக குற்றம் சாட்டினார். முதலாவதாக செந்தில் பாலாஜி. இவர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது பதவிக்காக திமுகவில் சேர்ந்து இவர் திமுகவில் இரண்டு முறை அமைச்சர் பதவி வகித்து தற்பொழுது கரூர் மாவட்ட செயலாளராக உள்ளார். அடுத்ததாக முத்துசாமி. இவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். அடுத்ததாக சாத்தூர் ராமச்சந்திரன். எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தற்பொழுது கருணாநிதி மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். ராஜகண்ணப்பன். செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். சேகர் பாபு. இவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். வேலு, இவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். ஏறத்தாழ இன்னும் சொல்லப்போனால் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இவர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். இவர்களெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள். எம்ஜிஆருடைய ரத்தம் இவர்களுடைய உடலில் ஓடுகிறது. ஜெயலலிதாவின் காலில் விழுந்து பதவி பெற்றவர்கள் தற்பொழுது பதவிக்காக எட்டப்பன்களாக மாறி திமுகவில் உள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி சொல்வது போன்று திமுகவில் உழைப்பவர்களுக்கு மரியாதை கிடையாது, வந்தேரிகளுக்குத்தான் மரியாதை. அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவர்களுக்கு பதவிகள் வாரி வழங்கப்படுகின்றன என்பதற்கு உதாரணம் இவர்கள்தான். இன்னும் கட்சி கிளை, ஒன்றியம், மாவட்டம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி கட்சி பொறுப்புகளில் கூட அதிமுகவிலிருந்து வந்தவர்களே கோலோச்சுகிறார்கள். பரம்பரை திமுகவினர் கீழே தள்ளப்பட்டுள்ளனர். இது வேதனையான விஷயம். நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிரச்சாரத்தில் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.